எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வாரத்தில் நான் கரூரில் இருக்கிற ஸ்ரீ சரவணா கிச்சன் வேர்ஸுக்கு போயிருந்தேங்க. அங்கே எங்கள் ரிலேஷனுக்காக வந்து கொஞ்சம் வெசல்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தோம். நானும் கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருந்துச்சு. அப்போ பார்த்தப்போ இந்த விளக்கெல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் லாஸ்ட் வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டதுனால நிறைய பேர் மறுபடியும் போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோ மறுபடியும் உங்கள் எல்லாருக்காகவும் நான் கொடுக்குறேங்க. அப்புறம் வந்து அங்கே கிஃப்ட் பண்ணுறதுக்கான விளக்கு சின்ன சின்னதாக நிறைய இருந்துச்சு. அதே சமயத்தில் குத்து விளக்கு சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி குத்து விளக்கு அங்கே நிறைய டிசைனில் இருக்குங்க. அப்புறம் இந்த பிளேட்டில் வச்சுருக்க இந்த டவரா பாருங்களேன். இது ஒருத்தவங்க நாங்கள் போனப்போ எடுத்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சு இதை எடுத்துகிட்டு வந்தேங்க. அதே மாதிரி இதையுமே அவங்க செலக்ட் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இந்த பவுலெல்லாம் அந்த பிளேட்டில் வச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு வீடு கிரகப்பிரவேசம் இல்லை ஹோமம் பண்ணுறோம் இந்த மாதிரி சமயத்துலலாம், ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி சமயத்துலலாம் இந்த மாதிரி வச்சா ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸுங்க. இந்த டம்ளர் ஆல் ஃபேவரட் டம்ளருங்க எனக்கு. எங்கே போனாலுமே நான் வந்து இதுதான் கிஃப்ட் எடுத்துகிட்டு போவேன். இந்த மாதிரி அப்புறம் சின்ன சின்ன விளக்கு ஐட்டம்ஸ் எல்லாமே கூட அங்கே நிறைய இருக்குங்க. அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் அப்படியே ஒரு ஃபுல் வீடியோவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதாவது ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒவ்வொரு செக்ஷன்லேயும் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு அப்படியே டைரெக்டாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். கீழே அதாவது அண்டர் கிரவுண்ட்லேயுமே இன்னும் நிறைய இருந்துச்சு. ஸ்டீல் வெசல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, குக்கர் வச்சுருக்காங்க, தண்ணி பானை, குடம், அப்புறம் தீர்த்த குடம், இந்த மாதிரியெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் அங்கேயும் வச்சுருக்காங்க. என்னால் கீழே போக முடியலைங்க. இங்கேயுமே வந்து நான் ஓரளவுக்கு தான் கவர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. மேலே இருக்க இதே அளவுக்கு வெசல்ஸு எல்லாமே அங்கேயும் இருக்குங்க. ஷாப்பும் அங்கே இதே அளவு தான் இருக்குது. அதனால் வந்து நிறைய வெசல்ஸ் கீழேயுமே வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றும் நான் சொல்ல வேண்டியதே இல்லை, பார்க்கும்போதே உங்களுக்கு என்னன்னு தெரியும். இப்போ எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், நீங்களும் எல்லோரும் பாருங்கள். எங்கள் ரிலேஷன் அக்கா ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்காக தான் நான் வந்து சரவணா கிச்சன் வேர்ஸ்க்கு போனேன். அவங்க வந்து இந்த மாதிரி குத்து விளக்கு ஒரே மாதிரி ஒரு செட்டு அப்படியே ரெண்டு வாங்கினாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா திருத்தமாக இருந்துச்சுங்க. குத்து விளக்கே வேறு வேறு டிசைனு சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே நிறைய வச்சுருந்தாங்க.
இந்த மாதிரி தாங்க நான் அக்காவுக்காக வெசல்ஸ் எல்லாம் வாங்க போயிட்டு இது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்துகிட்டு வந்தேன். அக்காவும் வந்து ஒரு தண்ணி பானை, குட்டி குடம் இதெல்லாமே வாங்கினாங்க. அதையெல்லாமே நான் ஃபோட்டோஸ் இல்லைன்னா வீடியோஸ் எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேங்க. அந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக தண்ணி பானையெல்லாம் ஸ்டீலில் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ நான் காட்டின பொருட்களில் உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்போ நான் ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வீடியோ காலில் வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் எந்த செக்ஷனை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க வீடியோ கால்லேயே உங்களுக்கு எல்லாத்தையுமே ஃபுல்லாக காட்டுவாங்க. கப்ஸு, பவுல்ஸு, ஜாடி இதெல்லாமே கூட அங்கே நிறைய இருக்குங்க. இந்த சித்திரை வைகாசி மாதங்களில் ஊர்ல எல்லாம் கிராமங்களில் பண்டிகையெல்லாம் வரும் இல்லைங்களா? நிறைய பேர் வந்து அங்கே தீர்த்த குடம் இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்கீங்க. தீர்த்த குடம் வந்து பித்தளையிலையும் இருக்குங்க, சில்வர்லேயும் இருக்குது. எல்லா பாத்திரமே வந்து பித்தளையில் இருக்குது, சில்வரில் இருக்குது, அதே மாதிரி வந்து செம்பில் இருக்குது, வெண்கலத்தில் இருக்குது. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. Shri Saravana kitchen wares number வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், இப்போது டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் நேரில் போனாலுமே நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. Sarasus Samayal சேனலில் பார்த்துட்டு வரேன்னு நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க வந்து நமக்காக லெஸ் பண்ணிக்குவாங்க. நான் அவங்களுக்கு கடையிலையும் சொல்லிடுறேங்க. இதுலேயே இப்போ நீங்கள் பார்க்குறதுலையே ஏதாவது வந்து புது மாடலாக இல்லை வந்து இதுக்கு அடுத்த டிசைன் வேணும், அடுத்த சைஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா கூட அது வந்து உங்களுக்கு அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கியெல்லாம் கூட கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sarasus Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோடு நாங்கள் கோதுமை மாவெல்லாமே அரைச்சி கொடுக்குறோம். அப்புறம் பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.